நன்றி, thank you.
மைக்கு தெரியல கேப்டன்.
இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாள்.
பிரிட்டனே இப்படி வா, ஓரமா போ. பிரிட்டனே, பிரிட்டனே இப்படி வா.
நம்முடைய நாட்டிற்கு ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு நாளாக. ஏன்னா நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் இப்போ இந்த உலகக்கோப்பை சார்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் அந்த குறிப்புகளை நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
கையை உள்ள விடாதானே கேப்டன். சலாமண்ணே.
கிட்டத்தட்ட 24 நாடுகள் உலகக்கோப்பைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு very first time Asian level நம்ம வந்து ஒரு ஹாக்கி போட்டி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் அது நடக்கும். ஆனால் இங்கேருந்து ஒடிசாவுக்கு போய் அங்கே பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த விட நாங்கள் தமிழ்நாட்டில் நடத்தி காட்டுறேன்ட்டு ஏஷியன் கப்பை நம்ம நடத்தி காமிச்சிட்டோம். ஸோ அதோட அடுத்த கட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகமே நம்ம திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு சென்னையிலையும் மதுரையிலையும் உலக நாடுகளை சார்ந்தவங்களாம் வந்து இந்த ஹாக்கி போட்டியில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஒட்டுமொத்த உலக பார்வை நம்முடைய தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டுக்கு பெருமை என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெருமை தருகின்ற ஒரு நிகழ்வை நாம் நடத்த இருக்கின்றோம். அதில் ஒரு பகுதியாக இந்த டிராஃபி, உலகக்கோப்பைக்கான டிராஃபி ஒவ்வொரு மாவட்டமாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்டமாக இன்னைக்கு வந்து தஞ்சை, அடுத்து அரியலூர், பெரம்பலூர், திருச்சி என்று செல்ல இருக்கிறது. நிறைவாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய கரங்களுக்கு இது செல்லவிருக்கின்றது. ஸோ அது இந்த 28ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 72 மேட்சஸ் நடக்க போகுது. 41 மேட்ச் சென்னையிலும் 31 மேட்ச் வந்து மதுரையிலும் நடக்க இருக்கின்றது. ஃபைனல்ஸில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்குகிறார். ஸோ இது விளையாட்டு சார்ந்து அந்த ஊக்கத்தை ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காக இப்போ நம்முடைய டெல்லி தலைநகரத்துக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் போகும்பொழுது கூட அங்கே பேசும்போது ரொம்ப பெருமையோட எங்களுடைய திராவிட மாடல் என்பது விளையாட்டுத்துறையில் எதெல்லாம் சாதிச்சிருக்கிறது, இது வரைக்கும் 4000லேருந்து ஒரு 5000 பேர் தான் பதிவே செய்வாங்க ஹாக்கி போட்டின்றவங்க. இன்னைக்கு அது 11,000 பேரை தாண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே மிகப்பெரிய ஒரு உரையை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். தலைநகரத்துக்கு சென்றது ஒரு பெருமை. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகரமாக தமிழ்நாட்டை மாற்றிக் கொண்டிருப்பது இன்னொரு பெருமையாக அதை நாம் பார்க்கின்றோம். அந்த முழு கிரெடிட்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நம்முடைய துணை முதலமைச்சரும் சேரும் என்று எனக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
மழைக்காலம் தொடங்கியிருக்கு. மாணவர்களுக்கு எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, பள்ளி கட்டிடங்கள்?
இல்லை, பொதுவாகவே வந்து ஒரு மழைக்காலம் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னதுதான், நாம் வந்து எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும்னு எங்கள்கிட்ட ஒரு செக்லிஸ்ட்டே நம்ம கொடுத்துருவோம். அதனால சமீபத்தில் நடந்த நான் 10th வந்து 12த்துக்கான தேதியை நான் அறிவிக்கும் பொழுது கூட சிஓஸ் மீட்டிங்கில் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். மழைக்காலம் என்று வரும்பொழுது எந்தெந்த விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். உதாரணத்துக்கு தண்ணி தேங்கக்கூடாது. தண்ணி தேங்குனதுன்னு சொன்னால் பக்கத்தில் கிராம ரூரல் டிபார்ட்மெண்ட்ல பிடிஓ ஆஃபீஸ் மூலமாக மோட்டர் வச்சு தண்ணியை வெளியில் எடுக்கணும். எங்கேயாச்சும் கிணறுகள் சரியாக மூடப்படாமல் இருந்தால் முறையாக அது மூடப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். கிளாஸ் ரூமில் இருக்கின்ற எலக்ட்ரிசிட்டி போர்டு சம்பந்தமாக எந்த லீக்கேஜும் இல்லாமல் முறையாக அதை பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்படி தொடர்ந்து அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் என்னென்ன சொல்லிக்கிறோமோ அதை முழுமையாக எங்கள் சிஓஸ் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே தான் இந்த முறையும் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
விடுமுறை
கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் தான் போட்டி. ஏன்னா திமுக வந்து கூட்டணி கட்சி அப்படின்ற மாதிரி தமிழிசை வந்து குற்றச்சாட்டு வந்து செஞ்சிருக்காங்க.
இல்லை, கூட்டணி எல்லாமே கூட்டணி தானே இதில். சரி, நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல கிட்டத்தட்ட 10 வருஷமா தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒன்றே ஒன்று தான். எங்களுடைய பலம் என்பது எங்களுடைய கூட்டணி தான். எங்களுடைய தோழமை கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள், கொள்கைகள் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும், நமக்கான பொது எதிரியாக இருக்கக்கூடிய, ஐடியாலஜிக்கலி நமக்கான எதிரியாக இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். அவர்களை எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கிறதுனால நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு தோழமை உணர்வோடு எங்களுடைய வெற்றி என்பது கூட்டணி பலத்துக்கான ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கும் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
ராகுல் காந்தி.
அது தெரியலங்க, அது அவர்கிட்ட தான்.